பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா. அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி, அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி, அயனெனவாகி அரியனவாகி அரனெனவாகி அவர் மேலாய், அயனெனவாகி அரியனவாகி அரனெனவாகி அவர் மேலாய், இகரமும் ஆகி இவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே. இகரமும் ஆகி இவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே. இருநில மீது எளியனோ வாழ எனது முன்னோடி வரவேணும். இருநில மீது எளியனோ வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதி ஆகி மரும்புவலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. மகபதி ஆகி மருமுவலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர் காமமுடையோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர் காமமுடையோனே. செககன சேகு தகுதி மீதோதி திமியன ஆடு மயிலோனே. செககன சேகு தகுதி மீ தோதி திமியன ஆடு மயிலோனே. செககன சேகு தகுதி மீதோதி திமியன ஆடு மயிலோனே. திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. இகரமும் ஆகி இவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே. இருநில மீதி எளியனோ வாழ எனது முன்னோடி வரவேணும். பழமுதிர்ச்சோலை வளர் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.